இப்போ ஒரு ஆணும் பெண்ணும் இருக்காங்கன்னா அவங்களுக்கு எந்த மாதிரியான நண்பர்கள் தேவை அப்படின்னா, ஒரு ஆணுக்கு வந்து ஒரு ஆணுக்கு தனது மனைவியின் நம்பிக்கை பெற்ற பெண் தோழி தேவை. அந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கையான ஒரு பெண் தோழி வந்து அந்த ஆணுக்கு தேவை. அதே மாதிரி ஒரு பெண்ணுக்கு வந்து தனது கணவனின் நம்பிக்கையை பெற்ற ஆண் தோழர்கள் தேவை. அப்போ தான் வந்து ஒரு நல்ல ஒரு இன்னும் ஒரு நல்ல இப்படியும் வந்து இப்போ உறவு முறையில் வந்து இப்படியும் நம்ம பழக முடியும். சும்மா ஆண் பெண் சேர்ந்துட்டு பேசிட்டாலே அது வந்து காமம் அல்லது காதல் அப்படின்னு தான் அதுக்கு அர்த்தம். அதனால தான் வந்து இங்கே நிறைய பேர் ஆம்பளையும் பொம்பளையும் பேசிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆண் பெண் உறவுகளுக்கு நிறைய தடை போட்டு வச்சுருக்காங்க. அப்போது வந்து அப்போ நம்ம அதை வந்து பொய்ன்னு நாம் நிரூபிக்க வேண்டிய இது இருக்குது. நமக்கு தேவை வெறும் ஒரு உறவு முறைங்கிறது வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து தனது கணவனின் நம்பிக்கையை பெற்ற ஒரு ஆண் நண்பர்கள். எந்த விதத்துலேயும் இவங்க வந்து தவறான நோக்கத்தோடு பழக மாட்டாங்க, இவர்களுக்கிடையில் காதல் ஏற்படாது. அந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கையை உருவாக்கி அவங்க அந்த உறவு முறையை கடைபிடிப்பாங்க. கடைபிடிக்கிற ஒரு உறவு முறையை வந்து ஒரு பெண்ணுக்கு தேவை. தனது கணவனின் 100% நம்பிக்கையை பெற்ற ஒரு ஆண் நண்பர்கள் வந்து அந்த பெண்ணுக்கு ஒருத்தரோ ரெண்டு பேரோ 2-3 பேர் கூட இருக்கலாம். அந்த மாதிரி கூட தேவை. ஒரு கணவன் இல்லாத டைமில் அவங்களுடைய உதவியில் அவங்க எங்கே வேணாலும் போய் பேசிட்டு வர்ற மாதிரி. அப்போ அதை பார்க்கும்போது அந்த கணவனுக்கு எந்த சந்தேகமும் வராத அளவுக்கு நம்பிக்கை பெற வேண்டும். அப்போது ஒரு உறவு முறை என்பது ஆண் பெண் இருவரும் பேசிக்கிட்டாலே அது வந்து காதல் அல்லது காமம் அப்படின்னு சொல்லிட்டு சித்தரிப்பதற்கு இது ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும். அது என்னவா வேணாலும் இருக்கலாம். அதனால் அவங்களுடைய உறவு முறையில் நீ தேவையில்லாம மூக்கு நுழைக்காத, ஒரு கருத்தை வந்து சொல்லி அதை வந்து தவறாக சித்தரிக்க முயற்சி பண்ணக்கூடாது அப்படிங்கிறது வந்து இதில் வந்து நம்ம கற்றுக்கொள்ள மக்கள் வந்து அதை புரிஞ்சுப்பாங்க. எந்த ஒரு உறவு முறையும் தெரிஞ்சிக்காமல் ஒரு ஆணும் பெண்ணும் பேசிட்டாலே அது வந்து தவறான உறவு தான் அப்படிங்கிற முடிவுக்கு யாருமே வரமாட்டாங்க. அது என்ன ஏது பொறுமையாக இருப்பாங்க. பொறுமையாக இருந்து அவர்கள் நண்பர்கள் தான், அவர்கள் வந்து சகோதர உறவுடன் பழகுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்க கணவனே அனுமதிக்கிறாங்க. கணவனுக்கே தெரியும் அவங்க ரெண்டு பேரும் பேசுகிறது. கணவனுடைய நண்பராகவும் கூட இருக்கலாம், அந்த பெண்ணின் கணவனின் நண்பராக கூட இருக்கலாம் அவர். அந்த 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 அளவுக்கு அந்த கணவனின் நம்பிக்கை பெற்ற ஒரு ஆண்கள் அந்த கணவனின் அந்த ஆணுக்கு மனைவியின் தோழர்களாக இருப்பார்கள். அதுபோன்று ஒரு மனைவியின் நம்பிக்கை பெற்ற பெண் தோழிகள் ஒரு ஆணுக்கு தேவை. ஒரு ஆணுக்கு தனது மனைவியின் நம்பிக்கை பெற்ற 100% நம்பிக்கை பெற்ற, சந்தேகத்திற்கு இடமே இல்லாமல் ஒரு நம்பிக்கை பெற்ற பெண் தோழிகள் அந்த ஆணுக்கு தேவை. அந்த மனைவியின் அனுமதி அதற்கு அனுமதி கொடுத்துட்றாங்க. அந்த அளவுக்கு நம்பிக்கை.
இப்படி இருக்கும்போது என்னென்னா, ஒரு உறவு முறையை பற்றி யாரும் வந்து ஒரு ஆணும் பெண்ணும் பேசிட்டா உடனே தவறாக சித்தரிக்கிறது. அப்போ இது இப்படி ஒரு உறவு முறை கண்டிப்பாக எல்லா பெண்களுக்கும் எல்லா ஆண்களுக்குமே தேவை. அப்போ தான் வந்து இந்த ஆண் பெண் சுதந்திரம் என்பது இன்னும் மேம்படுத்தப்படும். ஆண் பெண் சுதந்திரத்துக்கு எதிராக யாருமே வந்து நிற்க மாட்டாங்க, தடையாக நிற்க மாட்டாங்க. உறவு எல்லாம் இப்படியும் வாழ முடியும். அதாவது ஒரு உடலுறவு நோக்கமே இல்லாமல் ஒரு ஆணும் பெண்ணும் வாழ முடியும், நண்பர்களாக இருக்க முடியும். அது மாதிரி அந்த அந்த இதை நான் வந்து இந்த நிரூபிக்க வேண்டிய அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அந்த மாதிரி எல்லா உறவு முறைக்கும் வந்து காதல் தான், ஆண் பெண் உறவு முறை எல்லாத்துக்கும் காதலும் காமமும் தான் காரணம் அப்படின்னு வேறு சும்மா அவங்க பழகவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த அந்த உறவு முறையை வந்து ஒரு வட்டத்துக்குள்ளே சுருக்கி பார்க்க முடியாது. அது வந்து ரொம்ப சாதாரண விஷயம். ஒரு ஆணும் பெண்ணும் காதல் மற்றும் காமம் நோக்கம் இல்லாமல் பழகுவது ரொம்ப எளிது. அப்படி அது ரொம்ப கடினமான விஷயம் கிடையாது. கடினமான விஷயம் அதை நிரூபிக்கிறதுக்கு போராடணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. அது எளிதான விஷயந்தான். எளிதான விஷயம் அப்படிங்கும்போது அப்படிப்பட்ட உறவு முறைகள் வந்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் தேவை. அப்போ இன்னும் இப்போ சுதந்திரம் என்பது ஆண்களின் சுதந்திரமும் பெண்கள் சுதந்திரமும் அதிகரிக்கும். இப்போ ஒரு பெண் வந்து தனது கணவன் எந்த பெண்ணிடம் பேசினாலும் சந்தேகப்படுகிறாள் அப்படிங்கிற நிலையெல்லாம் இருக்குது. அது மாதிரி ஒரு ஆண் வந்து தனது மனைவியை எந்த ஆணிடமும் பேசுவதற்கு அவர் சம்மதிக்க மாட்டார். அப்போது ஒரு பெண் வந்து இன்னொரு ஆணிடம் பேச வேண்டும் என்றால் தனது அந்த கணவனின் அனுமதி தேவை, நம்பிக்கை தேவை. அப்போ அந்த நம்பிக்கையை பெறுவதற்கு அந்த மனைவி முயற்சிக்க வேண்டும். அந்த மனைவியோடு பேசுகிற ஆண்கள் முயற்சிக்க வேண்டும். அந்த மனைவியின் தோழர்கள், ஆண் நண்பர்கள் முயற்சிக்க வேண்டும் அந்த கணவனின் நம்பிக்கை பெறுவதற்கு. நம்பிக்கை பெற்ற பின்பு அப்போ சுதந்திரமாக அந்த உறவு முறை தான் முக்கியம். காதலும் காமத்தை விட உறவு முறை தான் முக்கியம். ஒரு பெண்ணிடமிருந்து எனக்கு தேவை வந்து காமமும் காதலும் தான், வேறு எந்த இதுவும் எனக்கு தேவையில்லை அப்படிங்கிற ஒரு மனநிலை தான் இந்த ஒரு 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 காதலும் காமத்தையும் கடந்து ஒரு நண்பர்கள் வந்து ஆண்களுக்கு கிடைக்காமலும் பெண்களுக்கும் கிடைக்காம போனதுக்கு அதான் காரணம். இந்த உறவு முறையை வந்து ஆண்களுக்கு பெண்களுக்கு இடையான உறவு முறையை தவறாக சித்தரிப்பதற்கு அதுவும் ஒரு காரணமாக இருக்கிறது. அதனால் வந்து இனிமே வர தலைமுறையினர் இது மாதிரியெல்லாம் ஒரு முயற்சியில் ஈடுபடுவோம். இது மாதிரியெல்லாம் அவங்க வாழ்க்கை முறை இப்படி தான் அமையும். எல்லாரும் ஒரு ஆணும் பெண்ணும் பேசிட்டாலே, ஒரு ஆணும் பெண்ணும் நண்பர்கள் பேசிட்டாலே வந்து அவங்க காதலும் காமம் தான் அதற்கு காரணமாக இருக்கும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஒரு கணவனின் நம்பிக்கையை பெற்ற ஆண்கள் அந்த கணவனின் மனைவிக்கு நண்பர்களாக இருப்பார்கள். அது மாதிரி மனைவியின் நம்பிக்கை, ஒரு ஆணோட மனைவியின் நம்பிக்கை பெற்ற பெண்கள் அவளுடைய கணவனின் தோழிகளாக இருப்பார்கள்.
அப்படிங்கும்போது அது அப்போது வந்து அவங்க அந்த மாதிரியான உறவு முறைகளும் வந்து இனிமேல் வர காலங்களில் அதிகமாக இருக்கும். இப்போ இன்னும் நல்ல அந்த மனித உறவு முறைங்கிறது ரொம்ப அற்புதமாக மாறிவிடும். ஒரு பெண்ணிற்கு வந்து சகோதரன் என்கிற உறவு முறை வந்து உடன் பிறந்து தான் இருக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. உடன் பிறந்தவனாகத்தான் இருக்க வேண்டும். ஒரு தாய் வயிற்றில் பிறந்தால் மட்டும்தான் அவர்கள் சகோதரர்கள். அப்புறம் வந்து வெளியில் வேற எங்கேயும் சகோதரன் என்கிற முறையில் பழகவே முடியாது. ஒரு பெண் வந்து இன்னொரு ஆணுடன் அதாவது தனது இரத்த உறவு முறை அல்லாத இன்னொரு ஆணுடன், வெளியில் உள்ள ஒரு ஆண், வெளியில் உள்ள ஒரு கூட்டு குடும்பத்தில் உள்ள ஒரு ஆண், அந்த ஆணுடன் இவளால் சகோதரன் என்கிற முறையில் இவளால் பழக முடியாது அப்படின்னு ஒரு கருத்து இங்கே இருக்குது. அப்போ அதை பொய்ன்னு நிரூபிக்கிற மாதிரி ஒரு பெண் வந்து வெளியில் உள்ள ஆண், வெளியில் அதாவது உடன் பிறவாத ஆண்களை ஆண்களை வந்து சகோதரர்களாக ஏற்றுக்கொண்டு அந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கையை உருவாக்கி மற்றவங்களும் இந்த சமூகத்தையும் நம்ப வைக்கணும். இந்த சமூகம் என்ன வேணாலும் நினச்சிட்டு போகுதுன்னு நம்ம விடக்கூடாது. சமூகத்தையும் அது உண்மையாக இருந்தால் இந்த சமூகத்தை நம்ப வைக்கிறது ஈஸி. நம்ம உண்மையாக இருந்தாலே போதும், இந்த சமூகம் அதை நம்பும். நம்ம நம்ப வைக்கிறதுக்காக எந்த முயற்சியும் பண்ண வேண்டாம். ஏன்னா இந்த மாதிரியும் உறவுமுறை தேவைப்படுகிறது. ஏன்னா அப்போ தான் வந்து ஆண் பெண் சுதந்திரம் என்பது அது வந்து கொச்சைப்படுத்தப்படாது. வெறும் காதலும் காமம் தான் ஆண் பெண் பழகுவதற்கு காரணம் அப்படிங்கிற கருத்து இருக்கிறதுனால தான் இங்கே பெண்கள் வந்து கணவனை தவிர வேறு யார்கிட்டையுமே பேசுகிறது கிடையாது. பெரும்பாலும் கணவனை தவிர அவர்களுக்கு வேறு யாரும் நண்பர்கள் கிடையாது, ஆண் நண்பர்கள் கிடையாது. அது மாதிரி இப்போ ஒரு கணவனுக்கு மனைவியை தவிர பெண் தோழிகள் வந்து கிடையாது. ஏன்னா ஆண் பெண் பேசுவதற்கு அங்கு காதலும் காமமும் தான் காரணமாக இருக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை எல்லாம் நிறைய பேர்கிட்ட இருக்குது. அதனால் அந்த நம்பிக்கையை கடந்து அவங்க வரணும். அப்போது அந்த உறவு முறை தான் பெருசு. காதலும் காமத்தையும் விட ஒரு பெண்ணுடன் ஆணுக்கு ஏற்படுகிற உறவுமுறை, ஆணுடன் பெண்ணுக்கு ஏற்படுகிற உறவுமுறை, அதுதான் பெருசு. அது எந்த வழியில் கிடைச்சாலும் கூட ஓகே. அது வந்து சகோதர உறவு முறையாக இருக்கலாம், தோழியாக இருக்கலாம், தோழனாக இருக்கலாம். ஏதாவது ஒரு உறவுமுறை உன்னுடன் எனக்கு தேவை. அப்போ அது அது எனக்கு எனது சுதந்திரத்தை பாதுகாக்க வேண்டும், எனது வாழ்க்கையில் பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடாது, என்னுடைய திருமண வாழ்க்கையில் அது பிரச்சனையை ஏற்படுத்தி விடக்கூடாது அப்படிங்க அந்த மாதிரி பாதுகாப்பாகவும் அது தேவை. இப்போ ஏற்கனவே கல்யாணம் பண்ணியாச்சு, அந்த பெண்ணும் ஆணும், அந்த பெண் வந்து ஏற்கனவே கல்யாணம் பண்ணியாச்சு. இப்போ அவளுக்கு வந்து இன்னொரு அதுக்காக வந்து இனிமேல் எந்த ஆணுடையும் பேசக்கூடாது, கணவன்கிட்ட தான் பேசணும் அப்படின்லாம் கிடையாது.
அப்போ அவளுக்கு வந்து ஒரு ஆண் தோழர்கள் தேவை, ஆண் சகோதரர்கள் தேவை, உடன் பிறவாத ஆண் சகோதரர்கள் தேவை, ஆண் தோழன்கள் தேவை. அப்போ அந்த கணவனின் அனுமதியை பெற்ற, நம்பிக்கையை பெற்ற ஆண் தோழர்கள் அந்த மனைவிக்கு தேவை. அப்போ தான் அந்த அந்த தோழர்கள் வந்து அந்த நட்பு என்பது அனுமதிக்கப்படும், அந்த கணவனால் அனுமதிக்கப்படும். அந்த சகோதர உறவு என்பது அந்த கணவனால் அந்த பெண்ணிற்கு அனுமதிக்கப்படும். அதனால் அந்த கணவனின் நம்பிக்கை பெற வேண்டும். அப்போ கணவனே அனுமதிக்கிறான் அப்படிங்கும்போது மற்றவங்களும் நம்புவாங்க. கணவனுக்கு தெரியாமல் ஒரு ஆண் தோழர்களை வந்து ஒரு பெண் வச்சுக்கிறா அப்படின்னா அது கண்டிப்பாக தப்பாக தான் இருக்கும். அதில் வந்து எந்த தப்புமே இல்லை, எந்த காதலும் காமமும் அதற்கு அந்த உறவு முறைக்கு காரணம் இல்லை. அவர்கள் வெறுமனே தோழர்களாகவும் நண்பர்களாகவும் பழகுகிறார்கள் என்றால் அதுக்கு அந்த கணவனே அனுமதி கொடுத்துருவான். அந்த கணவனின் நம்பிக்கையை பெற்றால் மட்டும் போதுமான. அப்போ கணவனின் நம்பிக்கையை பெற்றுவிட்டாலே இந்த மற்றவங்களும் நம்புவாங்க. அதனால் ஒரு கணவனுக்கு தெரிந்து தான் அவர்கள் பழகுகிறார்கள் என்றால் அது வந்து உண்மையான உறவாக, சகோதர உறவு அல்லது ஒரு தோழமை உறவாகத்தான் இருக்கும். ஆனால் இப்படிப்பட்ட உறவு முறைகள் வந்து ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்குமே தேவை. இப்படிப்பட்ட உறவு முறை, அதாவது ஒரு தோழமை உறவு முறைகள், ஒரு ஆணுக்கு பெண்களிடமிருந்து ஒரு தோழமையாக தோழிகள், அது மாதிரி சகோதரிகள், உடன்பிறவா சகோதரிகள் தேவை. அது ஒன்றிற்கு மேற்பட்டவர்கள் எத்தனை பேர் அந்த மாதிரி ஒரு அப்போ அந்த மனைவியின் நம்பிக்கை பெற வேண்டும், ஒரு தூய்மையான நம்பிக்கை பெற வேண்டும். அந்த அளவுக்கு தேவை. நம்பிக்கை பெறாமல் ஒரு பெண் தனது கணவனிடம் வேறு எந்த பெண்ணையும் நெருங்க விட மாட்டாள். அது மாதிரி ஒரு கணவன் வந்து அவனுடைய நம்பிக்கையும் அனுமதியும் இல்லாமல் வேற ஒரு ஆணை தனது மனைவியிடம் நெருங்க விட மாட்டான். அதனால் அப்படி ஒரு நம்பிக்கையை பெற்று ஒரு தோழமை உறவையும் நட்பையும் அல்லது சகோதர உறவுமுறையும் கடைபிடிக்கிற வழக்கம் மனித வாழ்க்கை முறையில் கண்டிப்பாக இருக்க வேண்டும். இது வந்து ஆண் பெண் சுதந்திரத்தை வந்து இன்னும் ரொம்ப அற்புதமாக அது வந்து மதிப்பு மிகுந்ததாக மாற்றும், அதன் சுதந்திரத்தின் எல்லைகள் இன்னும் விரிவடையும். ஆண் பெண் சுதந்திரத்தின் எல்லைகள் இன்னும் விரிவடையும். அது மாதிரி ஒரு ஆணுக்கு வந்து ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரு காதல் மற்றும் காமம் நோக்கம் இல்லாமல் வெறும் தோழிகளும் சகோதரிகளும் தான் தேவை அல்லது தோழர்களும் சகோதரர்களும் தான் தேவை என்று இல்லை. ஒரு ஒரு அம்மா கூட தேவைப்படலாம். அம்மா, அக்கா, அந்த மாதிரி உறவு முறைகள். ஒரு தங்கை, அது தங்கையாக, அது உடன் பிறந்திருந்தால்தான் அவங்க தங்கை அப்படின்லாம் கிடையாது. உடன்பிறவா தங்கைகள் அவங்க வேற ஒரு வீட்டில் இருப்பாங்க, அவங்கள நீங்கள் தங்கையாக பார்க்கணும். அந்த மாதிரியான உறவு முறைகளும் இங்கே வந்து அதற்கு வந்து ஒரு நம்பிக்கை, அந்த நம்பிக்கை சம்மந்தப்பட்டவங்களோட நம்பிக்கை, அந்த சமூகத்தின் நம்பிக்கை, அந்த அளவுக்கு அப்போ தான் அந்த உறவு முறை சிறப்பாக இருக்கும்.
அதாவது ஒரு ஆண் வந்து ஒரு ஒரு 30 வயது மதிக்கத்தக்க ஒரு ஆண் வந்து ஒரு 50 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்ணிடம் பேசுகிறான் அப்படின்னா அதுக்கு வந்து காதலும் காமமும் தான் காரணம். அவங்க வேற ஒரு வீட்டில் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க இல்லை, காதலும் காமமாகத்தான் இருக்க வேண்டும் அப்படின்னு இந்த சமூகம் சித்தரிக்க விடாமல் பார்க்குறதுக்கு அவன் அந்த அந்த அம்மாவை வந்து ஒரு அம்மாவாக பார்க்கலாம். தனது அம்மாவை போல், தனது அம்மா எப்படியோ அது மாதிரி அந்த ஆண் வந்து அவங்கள ஒரு அம்மாவை பார்க்கலாம். இப்போ அந்த அம்மா 50 வயது மதிக்கத்தக்க அந்த அம்மாவுக்கு வந்து கணவன் இருப்பான். அப்போ அந்த கணவனின் நம்பிக்கையோடு தான், கணவனின் அனுமதியோடு தான் அவன் அந்த அம்மா கிட்ட பேசுகிறான். அப்படிங்கும்போது அது அப்போ பார்க்குறவங்க அந்த சமூகமும் அதை நம்பும். அது வந்து தூய்மையான உறவுமுறை தான். அதில் வந்து அதாவது கள்ள தொடர்பு என்பது தெரியாமல் பேசுகிறது, யாருக்கும் தெரியாமல் பழகுவது, அல்லது தெரிந்தாலும் மற்றவங்களை ஏமாத்துறது. அது ரொம்ப நாளைக்கு ஏமாற்ற முடியாது. ஒரு உறவுமுறை, ஒரு உறவுமுறைக்கு, ஆண் பெண் உறவுமுறைக்கு காதலும் காமமும் தான் காரணம் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்கிற இந்த உலகத்துக்கு அது அப்படி கிடையாது அப்படிங்கிறத நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு மக்களுக்கு இருக்குது, ஒவ்வொருவருக்கும் இருக்குது. அப்போ தான் இந்த ஆண் பெண் சுதந்திரம் என்பது மதிப்பு மிகுந்ததாக மாறும், தகுதியானதாக மாறும், அனுமதிக்கப்படுவதற்கு அங்கே வாய்ப்பு வரும். இன்னும் நிறைய அனுபவங்கள் கிடைக்கும். வெறும் காமம் காதல் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தை அடிப்படையாக கொண்டு மட்டுமே ஆண் பெண் இருவரும் பேசுவாங்க அப்படின்னா அப்போ அதன் மூலம் நிறைய இழப்புகள் தான் ஏற்படும். காதலும் காமமும் எல்லாமே இங்கே இருக்கும். காதல், காமம் அல்லது கள்ள தொடர்பு இது எல்லாமே இருக்கும். அல்லது காதல், திருமண உறவு இங்கே எல்லாமே இருக்கும். அதுக்கிடையில் இப்படிப்பட்ட அணுகுமுறையும் இருக்கும், நிறைய இருக்கும். காதலும் காமமும் நோக்கமாக இல்லாமல் ஒரு ஆணும் பெண்ணும் பேசிக்கொள்கிற நடைமுறை அதிகமாகவே இருக்கும். அதனால் வந்து இப்படி மட்டும்தான் இருக்கும், அப்படி நடக்கவே நடக்காது, கள்ள தொடர்பு என்பதற்கு வாய்ப்பே இல்லை, இப்படித்தான் பழகுவார்கள் என்று நீங்கள் அப்படி ஒரு விஷயத்தை நான் சொல்ல வரல. இங்கே எல்லாமே நடக்கும். ஆனால் வந்து எதிர்காலத்தில் வந்து ஒரு ஆண் பெண் உறவுமுறை என்பது ரொம்ப அது வந்து அதன் எல்லைகள் விரிவடையும். சுதந்திரம், ஆண் பெண் பேசிக்கொள்வதற்கு அப்போ வந்து சுதந்திரம் விரிவடையும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா நம்பிக்கையை பெற வேண்டும். ஒரு ஆண் வந்து இன்னொரு பெண்கிட்ட, யாரோ ஒரு பெண்கிட்ட பேசுகிறான் அப்படின்னா அந்த பெண்ணின் கணவன், அந்த பெண்ணின் காதலன் அல்லது அந்த பெண்ணின் தந்தை அவங்களோட நம்பிக்கையை பெற்றால்தான் வெளிப்படையாக பேச முடியும், வெளிப்படையாக பொது வழியில் பேச முடியும். இந்த ஆணுக்கு வந்து ஏற்கனவே கல்யாணம் ஆகிருக்கலாம் அல்லது காதல் இருக்கலாம். அப்படி இருக்கும்போது இந்த ஆண் வந்து இன்னொரு பெண்கிட்ட அல்லது தன்னை விட 20 வயது 30 வயது பெரிய ஒரு பெண்ணிடம் பேசுகிறான். அப்போ அதுக்கு ஒரு உறவுமுறை இவனுக்கும் அவங்களுக்கும் தேவை. அந்த அம்மாவுக்கு வந்து கணவன் இருப்பான். அப்படி இருக்கும்போது அவனுடைய நம்பிக்கையை இந்த பையன் பெறணும். 30 வயது மதிக்கத்தக்க அந்த ஆண் வந்து அந்த 50 வயது மதிக்கத்தக்க அந்த பெண்ணின் கணவனின் நம்பிக்கையை பெற வேண்டும், அனுமதியை பெற வேண்டும். அப்போ அதை வெளிப்படையாக பேசும்போது மக்களும் அதை நம்புவாங்க, மக்களும் அனுமதிக்க வேண்டும்.
அப்போ தான் தொடர்ந்து ரொம்ப நாளைக்கு பேச முடியும். அந்த உறவுமுறை என்பது, அதாவது காதலும் காமமும், காதல் காமம், அதை விட அந்த உறவுமுறை தான் பெரிது. அந்த காதலும் காமத்திற்காக நீ ஏமாத்தன்னா ரொம்ப நாள் ஏமாற்ற முடியாது. அப்போது உறவுமுறையை நீ இழந்துருவ. அப்போ உறவுமுறை தான் பெரிது. இன்னொன்று, ஒரு ஆணும் பெண்ணும் பேசிக்கிட்டனாலே அந்த காமம் அது விருப்பம் சம்மந்தப்பட்டது. எல்லோரிடமும் அந்த காமத்தை வெளிப்படுத்த, காம நோக்கத்துடன் பேசுவதற்கு யாருக்குமே தோணாது. அது விருப்பம் சம்மந்தப்பட்டதாக இருக்கிறது. ஆணும் பெண்ணும் பேசிக்கிட்டாலே அங்கே காமம் வந்துவிடும். இல்லை, எனக்கு காமமும் காதலமும் அவர்கள் மீது எனக்கு வரவே இல்லை. அவர்களை நான் ஒரு அம்மாவாக பார்க்கிறேன், அல்லது சகோதரியாக பார்க்கிறேன், தோழியாக பார்க்கிறேன், அல்லது தங்கையாக பார்க்கிறேன். இந்த மாதிரி அது விருப்பம் சம்மந்தப்பட்டதாகவும் மாறுகிறது. அப்போ விருப்பம் சம்மந்தப்பட்ட எனக்கு எக்காரணம் கொண்டு இவங்க மேலே எனக்கு காதல் வராது, அம்மாவாக நான் பார்க்குறேன் அப்படின்ற போது அதில் இன்னும் உறுதி அதிகமாகிறது. அந்த காதல் காமத்தை கடந்த அந்த உறவுமுறையில் ஒரு உறுதி ஏற்படுகிறது, ஒரு நம்பிக்கை, அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை ஏற்படுகிறது. அப்போது மக்கள் வந்து அதுக்கு ஒரு அனுமதி அல்லது ஒரு மக்களும் நம்பிக்கை வைக்கிறாங்க. அந்த நம்பிக்கை வந்து ஒரு பாதுகாப்பாக மாறி இப்படித்தான் மனித உறவுமுறை வந்து எதிர்காலத்தில் ஆண் பெண் உறவு, அந்த உறவுக்கான சுதந்திரம் என்பது அதன் எல்லைகள் இன்னும் விரிவடையும். ஒரு ஆண் வந்து இன்னொரு பெண்ணிடம், அதாவது தனது மனைவி, இவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அப்படி இருக்கும்போது அவன் இன்னொரு பெண்ணை வந்து சகோதரியாக ஏன் ஏற்றுக்கிறான், தோழியாக ஏன் ஏற்றுக்கொள்கிறான், அல்லது அம்மாவாக ஏன் ஏற்றுக்கொள்கிறான், தங்கையாக ஏன் ஏற்றுக்கொள்கிறான் அப்படின்னா அதற்கு இன்னொரு காரணமும் இருக்கும். ஏன்னா அவங்க மேலே இவனுக்கு காதல் வராமல் இருக்கலாம், அவங்க மேலே இவனுக்கு காமம் வந்து வராமல் இருக்கலாம், காதல் என்பது வருவது வாய்ப்பே இல்லை அப்படின்னு இவன் நம்பலாம். அதனால இவன் அதன் அடிப்படையில் ஒரு உறவுமுறை, வேற ஒரு உறவுமுறையை தீர்மானித்துக் கொள்கிறான். சகோதர உறவு முறையாக அல்லது தோழியாக அல்லது அம்மாவாக, அப்படி பாட்டியாக, இப்படி வேற ஒரு உறவு முறையை தீர்மானித்துக் கொள்வதற்கு இவனுக்கு எளிதாக இருக்கிறது. போராட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த உறவுமுறையை காப்பாற்ற இவன் போராடணுங்கிற அவசியம் இல்லை. மனசுக்குள்ள காமமும் காதலையும் வைத்துக்கொண்டு வெளியில் அம்மாவாக, அக்காவாக, தோழியாக அவன் அப்படி நடந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற அவசியங்கிறது அவனுக்கு இல்லை. ஏன்னா இயல்பாகவே அவங்க மேலே இவனுக்கு எந்த அந்த ஒரு அபிப்பிராயம், அந்த தேடல், அப்படி ஒரு இதுவே வரவே இல்லை அவனுக்கு. காதலும் வரவில்லை, காமமும் வரவில்லை. அப்படி இருக்கும்போது அவன் வேற ஒரு உறவுமுறையை தீர்மானிப்பது அவனுக்கு எளிதாக இருக்கிறது. அப்போது ஆண் பெண் உறவு, அப்போது சுதந்திரம் என்பது அந்த ஆண் பெண் இருவருக்கும் இடையேயான உறவுமுறை என்பது இந்த மாதிரியே நம்பிக்கை பெறுகிறது. ஒரு பெண்ணை பார்க்கும்போது இவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா கூட இன்னொரு பெண்ணை பார்க்கும்போது அவள் ரொம்ப அழகாக இருக்கிறா, அவளை வந்து இவனால் ஒரு சகோதரியாக பார்க்க முடியல, ஒரு அம்மா அக்காவாகவோ தங்கையாகவோ பார்க்க முடியல அப்படிங்கும்போது அந்த பெண்ணை வந்து அக்கான்னு சொல்லும்போது அதில் ஒரு பொய்மை இருக்கும், அதில் ஒரு பொய்யான தன்மை இருக்கும். அது வந்து தெரியும். அது இவன் அக்கான்னு சொல்கிறதுக்கோ அல்லது தோழின்னு சொல்கிறதுக்கோ இவன் போராட வேண்டியிருக்கும். ஏன்னா மனசுக்குள்ள அந்த பெண்ணின் அழகு இவனை வந்து கவர்கிறது. அப்படி இருக்கும்போது அந்த அந்த பெண்ணிடம் பேசும்போது உண்மையில் அக்கான்னு சொல்கிறதோ தோழின்னு சொல்கிறதோ இவனுக்கு கடினமாக இருக்கும். அது ஒரு போராட்டம் மிகுந்த இதாக இருக்கும். அதனால் அந்த மாதிரி உன்னால் வந்து அவளை அக்காவாக நினைக்க முடியல, தோழியாக நினைக்க முடியல அப்படின்னா, அவளுக்கும் ஒரு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா நீ அந்த பெண்ணிடம் பேசாமல் இருப்பதை தவிர்த்து விடலாம். பேசாமல் இருப்பதே சிறந்தது. அந்த பெண்ணிடம் நீ பழகணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா உனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, அவளுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. அவளை பார்த்தா உனக்கு அவளது அழகு உனக்கு ஆசை வந்து விடுகிறது. அவளது அழகின் மீது உனக்கு ஆசை வந்து விடுகிறது. அவளை பார்த்தா உன்னால் தோழியாக நினைக்க முடியல, சகோதரியாக நினைக்க முடியல. இந்த இந்த லட்சம் இந்த இந்த மாதிரியான சூழ்நிலையில் உனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, அவளுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. அப்படிங்கும்போது அவளுடன் பேசுவதை நீ தவிர்ப்பது நல்லது. அல்லது ரொம்ப கட்டுப்பாடாக பேசிவிட்டு பேச வேண்டிய நிர்பந்தம் இருக்குது, எல்லாம் பக்கத்தில் பக்கத்தில் வசிக்கிறாங்க அப்படிங்கும்போது ஒரு குறைவாக பேசிவிட்டு விலகி விடுவதே சிறந்தது. ஆக வந்து நீ வந்து ஒரு இன்னொருத்தர் வந்து சகோதரியாவோ உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படிங்கிற நிலமையில நீ இன்னொருத்தரை வந்து சகோதரியாகவோ தோழியாகவோ நினைக்கிற அப்படின்னா அதில் உண்மையாகவும் இருக்கணும். எப்படின்னா உன்னால் அவங்கள வந்து காதலியாக நினைக்க முடியல, காமத்தோடு பார்க்க முடியல, அதனால நான் அவங்கள வந்து தோழியாகவும் சகோதரியாகவும் ஏற்றுக்கிறதுல எனக்கு எந்த சிரமமும் கிடையாது. எக்காரணம் கொண்டு நான் அவங்கள காதலியாவோ அல்லது காம நோக்கத்துடனோ நான் பார்க்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில் ஒருத்தரை நீ தோழியாவோ சகோதரியாவோ அம்மாவாகவோ ஏற்றுக்கிறதுல உனக்கு ரொம்ப ஈஸி. அதனால் நீ அம்மாவாக ஏற்றுக்கிற ஒருத்தரை அல்லது நீ சகோதரியாக ஏற்றுக்கிற தோழியாக ஏற்றுக்கிறன்னா அது உனக்கு ஈஸியாக இருக்கணும், அது உறுதியாக இருக்கணும். அதுக்காக நீ போராடாத, மனசுக்குள்ளே ஒரு ஆசையை வச்சுட்டு வெளியில் போராடாத. அப்படி போராடணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் ஏன்னா எல்லா பெண்களையும் பார்த்தா ஒரு ஆணுக்கு காமம் வந்து விடாது, காதல் வந்து விடாது. ஒரு சில பெண்களை பார்க்கும்போது தான் வரும். அப்போ வராத யார் மீதெல்லாம் உனக்கு காமமும் காதலும் வரவில்லையோ அவர்களை உனக்கு தோழியாக மாற்றிவிடு, சகோதரியாக மாற்றிவிடு, அம்மாவாக மாற்றிவிடு. அவர்களிடமிருந்து தான் உனக்கு தோழிகள் கிடைப்பார்கள். தோழிகளை நீ தேர்ந்தெடுக்க வேண்டும், சகோதரிகளை தேர்ந்தெடுக்க வேண்டும், அம்மாவை தேர்ந்தெடுக்க வேண்டும், பாட்டியை தேர்ந்தெடுக்க வேண்டும். இதுதான் வந்து ஒரு உறுதியான உறவுமுறை. கடைசி வரைக்கும் அந்த நம்பிக்கையை காப்பாற்ற முடியும். கடைசி வரைக்கும் அவங்கள ஒரு அக்காவாக வச்சுக்க முடியும், ஒரு தோழியாக வைத்துக்கொள்ள முடியும், ஒரு அம்மாவாக வைத்துக்கொள்ள முடியும். இந்த சமூகம் சந்தேகப்படவே படாது.
அப்போது யார்கிட்டையும் நீ உள்ள ஒன்றை வச்சுக்கிட்டு வெளியில் பேசாத, வெளியில் வேற ஒரு விஷயத்தை நிரூபிக்க முயற்சி பண்ணாத. அந்த மாதிரி இருக்கும்போது நீ எனக்கும் உனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, இன்னொரு பெண் மேலே ஒரு பெண்ணை பார்க்கும்போது அவள் அழகாக இருக்கிறா, அவள் மேலே உனக்கு ஆசை வருதுன்னா, ஒன்றா நீ ஏற்கனவே கல்யாணம் பண்ணியிருக்க அப்படிங்கும்போது நீ அந்த பெண்ணிடம் வந்து பேசுவதை தவிர்த்து விட வேண்டும். உனக்கு யார் மீது அவளை வந்து நீ சகோதரியாக பொய் சொல்லிக்கிட்டு நான் உனக்கு அண்ணன் இந்த மாதிரியெல்லாம் பொய் சொல்லிக்கிட்டு அவகிட்ட பழகணுங்கிற அவசியம் இல்லை. உண்மையாக இருக்கணும். உறவு முறையில் ஒரு உண்மை இருக்கணும். அப்போ தான் அதை நம்ம புரிஞ்சிக்க முடியும். அது வந்து அதனால் சும்மா வாயில் வந்து அக்கா அக்கா நீ எனக்கு அக்கா அல்லது நீ என்னோட சகோதரி அப்படின்னு பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் நம்ம வந்து ஒரு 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 பெண்ணை வந்து ஒரு அது மாதிரி ஒரு ஒரு பெண்ணும் அப்படி தான். ஒரு ஆணை பார்க்கும்போது அவனை என்னால் வந்து சகோதரனாக ஏற்றுக்க முடியல, இவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுன்னு வச்சுங்க. அப்படி இருக்கும்போது இவ வந்து ஒரு ஆணை பார்க்குறா, இன்னொரு ஆணை பார்க்குறா. அவனை பார்க்கும்போது இவளுக்கு ஆசை வருகிறது, காமம் வருகிறது, காதல் வருகிறது. அப்படின்னு இருக்கும்போது இவளுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு அப்படிங்கும்போது அவங்ககிட்ட இவளுக்கு யார் மேலே வேற ஒரு ஆண் மேலே ஒரு காதல் வருகிறது, காமம் வருகிறதுன்னா, அப்போ அந்த மாதிரி ஆண்கள்கிட்ட அந்த மாதிரி ஆணை போய் நீ அண்ணன், நீ எனக்கு அண்ணன், நீ எனக்கு தோழன் அப்படின்னு போய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் நீ வந்து அந்த மாதிரி ஆண்கள்கிட்ட குறைவாக பேசிவிட்டு விலகி விடுவது, நகர்ந்து விடுவது தான் சிறந்தது. ஏன்னா உனக்கு ஏற்கனவே இங்கே கல்யாணம் ஆயிடுச்சு. ஏன்னா நீ எந்த ஒரு ஆணிடம் பேசுவதாக இருந்தாலும் உனது கணவனின் நம்பிக்கை உனக்கு தேவை, அனுமதி தேவை. அதனால் நீ வந்து உனக்கு யாருமே எந்த ஆண் மேலேயாவது உனக்கு ஆசை காதல் வருகிறது என்றால் அந்த ஆணிடம் உனது கணவனின் அனுமதியோடு பேச நினைப்பது, பேச முயற்சிப்பது உனக்கே ஆபத்தாக முடியும். அது உனது கணவனை ஏமாற்றுவதற்கு, உனது கணவனுக்கு துரோகம் செய்வதற்கு வாய்ப்பு அமையும். அதனால் வந்து ஒரு பெண் வந்து தனது கணவனை தவிர இன்னொரு ஆண்களை தோழனாகவோ சகோதரனாகவோ அப்பாவாகவோ தாத்தாவாகவோ தம்பியாகவோ நீ நினைக்க வேண்டுமென்றால் அது உண்மையாகவும் இருக்க வேண்டும். அவர்களிடத்தில் உனக்கு எக்காலத்திலும் காதல் என்பது வராது, காமம் என்பது வராது என்கிற உறுதியை உன்னால் உணர முடியும், உணர வேண்டும். இந்த பெண்ணை நான் தங்கச்சியாக ஏற்றுப்பேன், எனக்கு அவளை பார்க்கும்போது அப்படி தான் தோணுது, காதலில் அவளே என்னை கூப்பிட்டா கூட எனக்கு வந்து அவகிட்ட நான் போக மாட்டேன், நான் மறுத்து விடுவேன், அந்த உறுதி எனக்கு தெரிகிறது. இவளை நான் எனது சகோதரியாக அக்காவாக நான் ஏற்றுக்கொள்வேன். உடன் பிறக்கவில்லை என்றாலும் இவளை நான் அக்காவாக பார்க்கிறேன். அவளுடன் எனக்கு காமம் வராது, காதல் வரவே வராது. அவளை கூப்பிட்டா கூட நான் எனக்கு அது போக மாட்டேன், எனக்கு அது பிடிக்கலை, அப்படியெல்லாம் அவளை பார்க்கறது எனக்கு தோணலை, அதனால் நான் அவளை அக்காவாக நான் ஏற்றுக்கொள்கிறேன். அது எனக்கு சிரமமே இல்லை, அதில் எனக்கு எந்த சிரமமும் இல்லை. அப்போ அதில் ஒரு உறுதி வருது, அந்த சகோதர உறவு மீது ஒரு உறுதி வருகிறது. அதுதான் உண்மையான நீ குடும்பத்தை தாண்டி ஒரு பெண்ணை வந்து ஒரு ஆண் வந்து சகோதரியாக ஏற்றுக்கொள்கிறான் என்றால் அதிலும் உண்மை இருக்க வேண்டும்.
மனசுக்குள்ளே ஒன்று வெளியில் ஒன்று காமிக்கக்கூடாது. உடம்புல உன் மனசுக்குள்ளே என்ன இருக்கோ அதைத்தான் நீ வெளியில் பார்க்கணும், வெளியில் காட்டணும், வெளிப்படுத்தணும். வெளியில் நடிக்கக்கூடாது, நடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் ஒரு அம்மா, நீ உன் குடும்பத்தை தாண்டி வேறொரு பெண்ணை நீ அம்மாவாக ஏற்றுக்கொள்கிறாய். உன்னை விட ஒரு 20 வயசு பெரியவங்களை நீ அம்மாவாக ஏற்றுக்கிறன்னா அதில் உண்மை இருக்கணும். அவங்கள என்னால் வேறு மாதிரி பார்க்க முடியல, எனக்கு அந்த மாதிரி பார்க்க தோணலை, அவங்க மேலே எனக்கு காதலும் வரல, காமமும் வரல, அதனால அவங்க வயசு என்னை விட பெருசாக இருக்குது, பெரிய வயது இருக்குன்னா எனக்கு அம்மாவாக நான் அவர்களை ஏற்றுக்கொள்கிறேன். அதில் நான் உறுதியாக இருக்கிறதுல எனக்கு பெரிய கஷ்டமே கிடையாது. அதுதான் அங்கே உண்மையாகவும் இருக்க போகுது. அப்போ இந்த மாதிரி தான் வந்து ஒரு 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 பெண்ணோ ஆணோ வெளியிலிருந்து சகோதரர்களை, தோழர்களை, அண்ணனை, தம்பியை தேர்ந்தெடுக்கும்போது, அப்பாவை அம்மாவை தேர்ந்தெடுக்கும்போது, பாட்டியை தாத்தாவை தேர்ந்தெடுக்கும்போது அங்கே வந்து உங்களுக்கு வந்து காதல் காமம் என்கிற உறவுக்கு நோக்கத்திற்கு அங்கே வாய்ப்பே இல்லாதவங்கள பார்த்து தேர்ந்தெடுங்க. அதுதான் உறுதி. எந்த வயசில் உன்னோட 30, ஒரு ஆணுக்கு 30 வயசு பெரியவங்க, பெரிய பெண்ணிடம் கூட காதல் வரும், காமம் வரும். 20 வயசு பெருசாகிட்டாங்கனாலே 10 வயசு பெரிய பெண்ணாக இருக்கிறார் என்றாலே அவர்களிடம் காமம் வராது அப்படின்லாம் சொல்லவே முடியாது. ஒரு ஆண் வந்து ஒரு 30 வயசு ஒரு ஆணுக்கு 60 வயசு பெண்ணின் மீது காதல் வரும், காமம் வரும், அவனுக்கு பிடிச்சி போகும். அப்படிப்பட்ட பெண்ணை வந்து வெளியில் வந்து நீ வந்து அந்த அம்மாவை பார்த்து உனக்கு அந்த அம்மா மேலே ஒரு காதல் வருகிறது அப்படின்னா, அப்போ மனசுக்குள்ளே நீ வந்து மனசுக்குள்ளே உனக்கு ஒரு காதல் இருக்குது, காமம் இருக்கிறது அப்படின்னா அந்த அம்மா வெளியில் வந்து நீங்கள் எனக்கு அம்மா அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கக்கூடாது. அப்படின்னா அப்போ அந்த பெண்ணிடமிருந்து நீ அந்த அம்மா கிட்டேருந்து எந்த உறவுமுறையுமே வச்சிக்காம, ஏன்னா உனக்கு ஏற்கனவே இங்கே கல்யாணம் ஆகிருக்கு, அப்படி இருக்கும்போது நீ அந்த பெண் அந்த அம்மா கிட்ட நீ பேசாமல் இருக்கிறது கூட, பேசுவதை குறைத்து கொண்டு கூட நீ போயிட்டே இரு. அது மாதிரி தான் ஒரு பெண்ணுக்கு அவளுக்கு ஒரு 30 வயசுன்னா ஒரு 60 வயது ஆணிடம் கூட காதல் வரும், காமம் வரும். அப்போ வெளியில் வந்து நீ அவங்கள பார்த்து அப்பான்னோ அல்லது அண்ணான்னோ சொல்லிட்டு இருக்கக்கூடாது. உனது மனதில் நீ என்ன நினைக்கிறாயோ அதற்கு நீ உண்மையாக இரு. எதுவும் இங்கே தப்பு கிடையாது. அது மாதிரி அதாவது எந்த உணர்வும் இங்கே தப்பு இல்லை. ஒருத்தரை பார்த்து உனக்கு இந்த மாதிரி தோணுதா, அந்த உணர்வுக்கு நீ உண்மையாக இரு. அதுக்காக போயிட்டு நீ அவங்கக்கிட்ட வந்து காதல் கொள்ளணும், ஏன்னா உனக்கு இங்கே ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, கல்யாணம் ஆயிடுச்சோ ஆகலையோ, நீ அதுக்காக வந்து ஒரு 30 வயது, உன்னை விட 30 வயது பெரியவங்ககிட்ட கூட உனக்கு காதல் வரலாம், காமம் வரலாம். அதுக்காக நீ அவங்ககிட்ட போய் காதல் வைத்துக்கொள்ள வேண்டும், காமம் வைத்துக்கொள்ள வேண்டும் என்று அது பொருள் அல்ல.
அது வந்து மனசுக்குள்ளே அது கூட முடிஞ்சு கூட போகலாம். மனசுக்குள்ளே முடிகின்ற காதல், காமம் நிறைய இருக்குது. அதனால் அந்த மாதிரி ஆண்கள்கிட்ட வந்து வெளியில் நீ விலகி கூட போகலாம். குறைவாக பழகிவிட்டு குறைவாக பேசிவிட்டு விலகி விடுவது கூட சிறந்ததாக இருக்கலாம். உனக்கு பாதுகாப்பானதாக இருக்கலாம். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வாழ்க்கை இருக்குது. அந்த வாழ்க்கையும் பாதுகாக்கணும். ஒரு திருமண வாழ்க்கை, அந்த பெண்ணுக்கு ஏற்கனவே திருமணம் ஆகிருக்கும், கணவன் இருப்பான். அப்படிப்பட்ட இருக்கும்போது வெளியில் வந்து பார்க்குறவங்க மேலெல்லாம் நமக்கு நிறைய பேர் மேலே நமக்கு காதல் வரும், காமம் வரும். அதெல்லாம் வெளிப்படுத்தவும் முடியாது. மனசுக்குள்ளே முடிந்து போகிற காதலும் காமம் தான் அதிகம். அது மாதிரி மனசுக்குள்ளே அந்த காதலையும் காமத்தையும் முடக்கி கொள்ளுங்கள், முடித்து கொள்ளுங்கள். அல்லது எத்தனை வயது பெரியவர்களாக இருந்தாலும் சரி, அவங்க மேலே உங்களுக்கு காதல் வருகிறதா, காமம் வருகிறதா இருந்தால் உங்களுக்கு அதை சொல்ல வேண்டும் ஆசை, விருப்பம், அது உங்களால் கட்டுப்படுத்தவே முடியலன்னா அதை சொல்லிட்டு போங்க. அதனால் வர்ற விளைவுகளையும் நீங்கள் ஏற்றுக்க உங்களால் முடியும், வர பிரச்சனைகளை உங்களால் சமாளிக்க முடியும் அப்படின்னா நீங்கள் சொல்லிட்டு போங்க.